சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை உள்ளிட்ட ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் தயானந்தன் அளித்த கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
சென்னையிலிருந்து வாக்களிப்பதற்காகவும் இன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் நடப்பதால் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு கூட கோயம்பேட்டிலிருந்து சரியான அளவில் பேருந்துகள் இயக்கப்படவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்து இங்கு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது தற்போதுதான் இந்த போராட்டமானது முடிந்தது. ஆனால் இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கானோர் இங்கிருக்கும் அரசு பேருந்துகளை வழிமறித்து திருவண்ணாமலைக்கு போதுமான அளவில் பேருந்துகளை இயக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது இந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இன்று அதாவது நாடு முழுவதும் அதாவது இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் முக்கியமாக சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு போதுமான பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்தும் சரி பெருங்குளத்தூரிலிருந்தும் சரி போதுமான வசதிகள் செய்யப்படவில்லை என பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு கூட ஒரு சில பேருந்துகளே வருவதாகவும் அதுவும் அதிக பயணிகள் இருப்பதால் அதிக நெரிசலாக இருப்பதால் தங்களால் செய்ய செல்ல முடியவில்லை என பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இங்கு கூடியிருக்கும் நூற்றுக்கணக்கு மேற்பட்டோர் முதியவர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கடும் வெயிலில் காத்திருக்கின்றனர். ஆனால் இருந்தும் பேருந்துகள் தற்போது வரைக்கும் வரவில்லை. இந்த இந்த சூழ் காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிகாரிகளிடம் கேட்டும் பயனில்லாத காரணத்தினால் தான் தற்போது பொதுமக்கள் இந்த போராட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இது குறித்து நேரடியாக நம்ம பயணிகளிடமே கேட்கலாம். சார், எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறீங்க? இப்போ என்ன பிரச்சனை இங்கே?
எட்டு மணிக்கு ஓட்டு போட்டு திருவண்ணாமலை கிரிவலத்து போகலாம் வந்தேன் சார். பத்து மணிலேருந்து நிற்கிறேன், பஸ்ஸே வரல சார். மணி ஒன்றாச்சு சார். எவ்வளோ பஸ் வந்தாலும் போர்டு பார்த்து அங்கேருந்து ஆள் ஃபுல்லாக வராங்க சார். பஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது சார். எல்லாம் நேரம் போராட்டம் பண்ணி ஒரு பஸ்ஸோட வரல சார். கவர்மெண்ட் இதுக்கு ஒரு நடவடிக்கையே எடுக்கல சார். ஒரு ஸ்பெஷல் பஸ்ஸே எதுவுமே இல்லை. யாருமே உள்ளே வந்து எந்த ஒரு அதிகாரி எதுவுமே இல்லை சார். இத்தனை ஜனங்க நிற்கிறாங்க சார். ஒரு பஸ்ஸு காலையிலேருந்து பத்து மணிலேருந்து நிற்கிற ஒரு பஸ்ஸோட வரல சார். நீங்கள் தான் சார் பார்த்து தான் சொல்லணும்.
இப்போ நீங்கள் அதிகாரிகளை கேட்டீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
அதிகாரி யாருமே இல்லை சார் கேட்கறதுக்கு. ஒரு ஸ்பெஷல் பஸ் வர்றதுக்கு எதுவுமே இல்லை சார். கேட்கறதுக்கு யாருமே இல்லை சார். ஆனால் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் ஆகணும் சார்.
எப்பவுமே எப்பவுமே திருவண்ணாமலைக்கு வந்து டோக்கன் போடு, எப்பவுமே நடவடிக்கை இப்போ கரெக்டாக நடந்துன்னு இருந்தது. எல்லா எல்லா பௌர்ணமிக்கு போடுறவன் நான். எப்பவுமே டோக்கன் கொடுப்பான், எல்லா பப்ளிக்கும் கரெக்டாக ஏறும். ஆனால் இந்த வாட்டி வந்து பஸ்ஸும் இல்லை, டோக்கனும் இல்லை. டோக்கன் போட்டால் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்.
ஒரு கவர்மெண்ட் அதிகாரி யாருமே இல்லை சார்.
ஆனால் யாருமே இல்லை. கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து என்ன நடக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. இவ்வளோ பப்ளிக் இருக்குது, வேடிக்கை தான் பார்த்துருக்கான், யாரும் வரமாட்டான் கிட்ட.
இதே போன்ற நிலைதான் பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் இருக்கிறது. நாம் பெண்களிடமே நேரடியாக கேட்கலாம். மேடம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? எவ்வளோ நேரமாக இருக்கீங்க?
பெருங்களத்தூர்லேருந்து பஸ் இல்லைன்னு அங்கேருந்து கோயம்பேடுக்கு வந்தேன். இங்கேருந்து பதினோரு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம், இன்னும் கிடையாது. அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது, கவுண்டரில் யாரும் கிடையாது, ஒரு பஸ்ஸும் வரதில்ல. நாலு பஸ் வந்தால் இங்கேருந்தே ஃபுல்லாகி வருது. எப்படி சார் எல்லோரும் ஏறுவோம்? எவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கோம்? பதினோரு மணிலேருந்து இப்போ மணி என்ன ஆகுது? சாப்பாடு தண்ணிக்கெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். வயசான குழந்தைங்கள வச்சுட்ருக்காங்க. எதுக்காவது ஒரு நடவடிக்கை பண்ணணுமா வேண்டாமா? இப்போ எப்படி நாங்கள் போகிறது?
மக்களிடம் கேட்கும் பொழுது போதுமான பஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் செய்தி வாயிலாக தெரிவித்தாலும் ஆனால் ஒரு பேருந்துகள் கூட போதுமான அளவில் இல்லை எனவும் தங்களுக்கு போதுமான பேருந்துகள் இல்லாததால் ஜனநாயக கடமையான வாக்களிப்பது மட்டுமில்லாமல் திருவண்ணாமலைக்கு முக்கிய நிகழ்வாக கிரிவலத்திற்கும் செல்ல முடியாமல் தவித்து வருவதாகவும் அது கடும் அதிக நேரங்களில் வெயிலில் முதியவர்களும் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரத்குமாருடன் தயானந்தன்.